இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாம் கட்ட அமர்வு நாடாளுமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் மும்மொழிக் கொள்கை தொடர்பாக சர்ச்சையான விவாதங்கள் எழுந்துள்ளன. தமிழகத்தில் மும்மொழிக் கொள்கையை திமுக கட்சி ஏற்காதது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இந்த நிலையில் கடந்த அமர்வில் திமுக எம்பிகள் kanimozhi, ThamizhachiThangapandian உள்ளிட்டோர் தமிழக அரசு மும்மொழிக் கொள்கை ஏற்காதது என்றும் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். இதற்கு பதிலளித்த மத்திய கல்வி அமைச்சர் DharmendraPradhan, தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தில் தமிழக அரசு கையெழுத்து போடுவதற்கு முயன்ற போது மாநிலத்தின் சூப்பர் முதல்வர் அதனை தடுத்து விட்டார். இதன் மூலம் தமிழக மாணவர்களின் எதிர்காலத்தை திமுக அரசு வஞ்சிக்கிறது. திமுக எம்பிகள் ஜனநாயகமற்ற முறையில் செயல்படுகின்றனர். அவர்கள் மாணவர்களின் நலனில் அக்கறை செலுத்தவில்லை, மாறாக அவர்களின் எதிர்காலத்தை கண்மூடித்தனமாக சீரழிக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டினார். DharmendraPradhanஇன் இந்த கூற்றுக்கு திமுக எம்பிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் திமுகவினர் போராட்டங்களில் ஈடுபட்டு அவரது உருவ பொம்மைகளை எரித்து எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். நிலைமை பெரிதாக மாறியதை கருத்தில் கொண்டு DharmendraPradhan தனது கருத்துக்களை திரும்ப பெற்றார். என்னுடைய பேச்சு யாரையும் புண்படுத்தி இருந்தால் அதை திரும்ப பெறுகிறேன் என்று அவர் விளக்கம் அளித்தார். இந்த விவகாரம் நாளுக்கு நாள் பரபரப்பாக மாறியுள்ள நிலையில் மும்மொழிக் கொள்கை தொடர்பாக இன்று மாநிலங்களவையில் விவாதம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மத்திய நிதியமைச்சர் NirmalaSitharaman தமிழகத்தில் கல்வித்தரம் குறித்து கருத்து தெரிவித்தார். கொரோனா காலத்துக்கு பிறகு தமிழகத்தில் கல்வித்தரம் மிகவும் குறைந்துள்ளது. மூன்றாம் வகுப்பு மாணவர்களால் கூட ஒன்றாம் வகுப்பு பாடங்களை படிக்க முடியவில்லை. திமுக எம்பிகள் அநாகரிகமான முறையில் நடந்து கொண்டதாக மத்திய கல்வி அமைச்சர் கூறினார். ஆனால் அவரது பேச்சை திரும்ப பெற வைத்தீர்கள். அதே நேரத்தில் தமிழை காட்டுமிராண்டி மொழி என கூறியவரின் புகைப்படத்திற்கு நீங்கள் மாலை சூடுகிறீர்கள் என்று விமர்சனம் செய்தார். நிர்மலா சீதாராமனின் இந்த பேச்சுக்கு திமுக எம்பிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். பதிலளிக்க முடியாத அளவுக்கு அவமானப்படுத்தப்பட்டதாக கருதி அவர்கள் வெளிநடப்பு செய்தனர். இந்த விவகாரம் குறித்து பின்னர் பேசிய திமுக எம்பி kanimozhi, பாஜக அரசு தினந்தோறும் தமிழ்நாட்டையும் எதிர்க்கட்சிகளையும் எதிர்க்கட்சி தலைவர்களையும் இழிவுபடுத்துகிறது என்று கடுமையாக விமர்சித்தார். இந்த சர்ச்சையானது இன்னும் பரபரப்பாகி வருவதால் தேசிய கல்விக் கொள்கை மற்றும் மும்மொழிக் கொள்கை தொடர்பாக நாடாளுமன்றத்திலும் தமிழக அரசியலிலும் தொடர்ந்து எதிர்வினைகள் வெளிப்படும் என்பதில் சந்தேகமில்லை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.